ஐந்தாண்டு கால அவல ஆட்சியின் இறுதி கட்டத்தில் இருக்கும் விளம்பர திமுக அரசு அமைச்சர்களின் சொதப்பல் மற்றும் ஆட்சியின் இயலாமையால் ஆட்சியின் இயலாமையை மறைக்க ஐஏஎஸ் அதிகாரிகளை அரசின் செய்தி தொடர்பாளர்களாக மாற்றியிருப்பது விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. இதுகுறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
தேர்தலுக்கு முன்பு வெற்று வாக்குறுதிகளை அள்ளி வீசிய விளம்பர திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அதை பற்றி கவலைப்படவே இல்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஆட்சிக்கு வந்தால் கூட்டுறவு வங்கிகளில் ஐந்து சவரன் வரை தங்க நகைகளை அடகு வைத்துள்ளவர்களின் நகைக்கடன் ரத்து என கூறி பின்னர் சிலருக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும் என்று கூறி பின்வாங்கியது. குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என அறிவித்துவிட்டு ஆட்சிக்கு வந்த பின்னர் பல மாதங்கள் கழித்து தகுதி உடையவர்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கூறி அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்தது விளம்பர திமுக அரசு. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு அளித்த பழைய ஓய்வூதிய திட்ட வாக்குறுதியும் கிடப்பிலேயே உள்ளது. இப்படி விளம்பர திமுக அரசு காற்றில் பறக்கவிட்ட வாக்குறுதிகள் ஏராளம். இதனால் கடும் அதிருப்தியில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் என்ன ஆட்சி வாக்குறுதி என கேள்வி எழுப்பி அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க துவங்கிவிட்டனர். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் மண்ணை கவ்வ வேண்டிய நிலைக்கு வந்துவிட்ட விளம்பர திமுக அரசின் திட்டங்களை ஊடகங்கள் மூலம் பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக என்று கூறி மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை அரசின் செய்தி தொடர்பாளராக நியமித்துள்ளது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இதற்காக டாக்டர் ராதாகிருஷ்ணன், ககன்தீப் சிங் பேடி, தீரஜ்குமார், அமுதா ஆகிய அதிகாரிகள் நியமிக்கப்பட்டுள்ளனர். என்ன பேசுவது என்று தெரியாமல் அமைச்சர்களும் மைக் கிடைத்ததால் போதுமென்ற நினைப்பில் வாய்க்கு வந்தபடி பேசி உளறி கொட்டுவதும் மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி வருகிறது. இதுவும் விளம்பர திமுக அரசுக்கு பெரும் தலைவலியாக மாறியிருப்பதால் இதை சமாளிக்கவும் மரபு இல்லாத வகையில் அரசின் செய்தி தொடர்பாளராக ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நியமித்து அவர்களை தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறது இந்த விளம்பர திமுக அரசு. அரசின் திட்டங்களை வகுக்கும் இடத்திலும் மக்களிடம் சரியான முறையில் திட்டங்கள் சென்றடைகிறதா, மக்கள் பிரச்சினைகளை தீர்க்க என்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்பதை கவனம் செலுத்தி செயல்படுபவர்கள் ஐ ஏ எஸ் அதிகாரிகள். ஆனால் விளம்பர திமுக அரசு அவர்களை திமுகவின் ஊதுகுழலாக மாற்றியுள்ளதாக சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஒவ்வொரு துறைக்கும் அரசு அதிகாரிகள், செயலாளர்கள், ஐ ஏ எஸ் அதிகாரிகள் இருக்கும்போது எதற்காக விளம்பர திமுக அரசு செய்தி தொடர்பாளர்களாக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை நியமித்துள்ளது என்ற கேள்வி எழாமல் இல்லை. செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை என்ற ஒரு துறையும் அதற்காக ஒரு அமைச்சரும் செயலாளரும் இருக்கும்போது மரபை மீறி விளம்பர திமுக அரசு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை செய்தி தொடர்பாளர்களாக நியமித்திருப்பது கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியிருக்கிறது. ஒவ்வொரு துறையிலும் உள்ள ஐ ஏ எஸ் அதிகாரிகளும் அமைச்சர்களும் அந்தந்த துறை பற்றி மக்களிடம் எடுத்து கூறுவதை விடுத்து நான்கு மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை செய்தி தொடர்பாளர்களாக நியமித்திருப்பது மற்ற ஐ ஏ எஸ் அதிகாரிகளிடையே பணிப்போரை உருவாக்குவது மட்டுமல்லாமல் சம்பந்தப்பட்ட நான்கு பேருக்கும் பணிச்சுமையையும் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது.
நான்கு ஆண்டுகளாக தூங்கி வழிந்துவிட்டு தேர்தல் நெருங்கி வருவதால் தங்களின் ஆட்சி மக்களுக்கு பொற்கால ஆட்சி போல் சித்தரிப்பதற்காக மூத்த ஐ ஏ எஸ் அதிகாரிகளை செய்தி தொடர்பாளர்களாக மாற்றியிருக்கிறது இந்த விளம்பர திமுக அரசு. அறிவித்த திட்டங்களை முழுமையாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்காமல், தேர்தல் வாக்குறுதிகளை முழுமையாக செயல்படுத்தாமல் வெற்று விளம்பரங்களில் மட்டும் கவனம் செலுத்தி வரும் விளம்பர திமுக அரசு ஆட்சியின் இயலாமையே ஐ ஏ எஸ் அதிகாரிகள் மீது சுமத்த அவர்களை செய்தி தொடர்பாளர்களாக நியமித்திருக்கிறது என்பதே பொதுவான குற்றச்சாட்டாக எழுந்துள்ளது. தேர்தலுக்காக நடத்தும் விளம்பர திமுக அரசின் இந்த நாடகம் மக்கள் மத்தியில் என்றைக்கும் எடுபடாது என்பதே நிதர்சனம்.